வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜனவரி பனிரெண்டு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மனிதகுல வாழ்வின் இனிமைக்கும் அமைதிக்கும் காயகற்ப கலை என்று சொல்கிறார். காயகற்பம் என்றதும் உங்களில் சிலருக்கு அது ஒரு தங்க புஷ்பம் போன்ற ஒரு மருந்தோ என்று கருதக்கூடும். அல்லது சில பேருக்கு அது ஒரு சஞ்சீவி மூலிகை என்று நினைவுக்கு வரும். ஆனால் உண்மையில் உடல் நலத்தையும் மனவளத்தையும் உயிராற்றல் பெருக்கத்தின் மூலமாக சிறப்பாக செய்ய முடியும் என்பதனை கண்டறிந்து சித்தர்கள் கடைபிடித்த ஒரு பயிற்சி முறைதான் அது என்பதனை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் நாற்பது ஆண்டு கால ஆராய்ச்சிக்கு பின்னர் அதனை தகுந்த முறையிலே நம்மை போன்ற சாதாரண மக்களும் பாமர மக்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில் அந்த பயிற்சி முறையை எளிய முறையிலே வடிவமைத்து தந்திருக்கிறார். அருள் தந்தை அவர்கள் சொல்லுகிறார், ஒரு மனிதனின் வாழ்வின் வெற்றிக்கும் அமைதிக்கும் காரணமாக இருப்பது அவனுடைய உடல் நலமும் மனவளமும். எனவே அந்த உடல் நலத்தையும் மனவளத்தையும் பெருக்கக்கூடிய அற்புதமான பயிற்சி முறை இந்த காயகற்ப பயிற்சி முறை. அது எப்படி என்றால், உடலிலே உயிராற்றலை காத்து பெருக்கி வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு செய்தி இருக்கிறது. அதன் பெயர் விந்து நாதம் என்பது. விந்து நாதம் என்பதனுடைய அருமை பெருமைகளை உணராது அது ஏதோ உயிரின் பெருக்கத்திற்கு பயன்படும் என்பது உண்மைதான். ஒரு உயிரை உருவாக்குவதற்கு ஜீவன பெருக்கத்திற்கு பயன்படும் என்பது உண்மைதான். ஆனால் அதுவேதான் உடலில் உள்ள உயிராற்றலை பெருக்கி காத்து வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான இயற்கையின் வடிவமைப்பு என்பதை கண்டறிந்து அதனை சீர்படுத்துகிற ஒரு பயிற்சி முறைதான் காயகற்ப பயிற்சி முறை. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் இழந்து மதிகெட்டு என்று ஒரு பாடல். அதிலே இருக்கிறபடியே அந்த விந்துநாதத்தின் அருமை பெருமை உணராமல் அழித்து அதனுடைய தரத்தை குறைத்து பின்னால் உடல் நலமும் மனவளமும் கெட்டு அமைதியும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டு உடல் நலமும் கெட்டு அழிவதை விட வருமுன்னர் காப்பது சிறப்பு. எனவே இந்த பயிற்சி முறையை இந்த இளைஞர்களுக்கு, அதிலும் மிக குறிப்பாக உயர்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கே இந்த காயகற்ப பயிற்சியினை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் விரும்புகிறார்கள். அதனை செய்ய வேண்டும் என்பதனையே இன்றைக்கு செய்தியாக சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.